அதிகமாக பொய் செய்தி வெளியிடுற சேனலுக்கு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னு உலகத்தில் யாராவது நினைச்சா அந்த அவார்டை கருணாநிதி டிவிக்கும் சுன் டிவிக்கும் தான் கொடுக்கணும். அந்த மாதிரி பொய் செய்திகளை போட்டி போட்டுட்டு வெளியிட்டு வர்றாங்க. அதை பற்றி தான் அந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். பொய் செய்தி வெளியிடுவதில் முதலிடத்துல இருக்கிற சேனல் நம்ம ஊரில் இருக்கிற சுன் டிவியும் கருணாநிதி டிவியும் தான். இவங்களுக்கு இதுதான் பொழப்பாவே இருக்கு, இதுதான் பொழப்பாவே இருக்கு. அதுவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான செய்திகள் ஏதாவது ஒரு செய்தி வந்துச்சுன்னா அதை போட்டி போட்டு வெளியிடுவாங்க. அதில் உண்மை இருக்கா என்ன ஏது எதையுமே செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு செய்தி என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, EVM machine வந்து ஹேக் செய்யப்பட்டுள்ளது. மும்பையில் இருக்க ஒரு தொகுதியில் EVM hack பண்ணி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி கட்சி வெற்றி பெற்றது அப்படின்னு ஒரு செய்தியை மிட்டே அப்படிங்கிற ஆங்கில ஊடகம் ஒன்று வெளியிட்டு இருந்தது. அதை எடுத்து போட்டு நேற்று காலையிலிருந்து உருட்டோ உருட்டுன்னு உருட்டுறாங்க. ஐயோ இவிஎம்ல ஹேக் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான் இவிஎம் போயிருச்சு, இப்படி வந்து பண்ணி தான் பிஜேபி வெற்றி பெற்றுட்டு இருக்கு, அப்படி இப்படின்னு பயங்கரமாக உருட்டினாங்க. இப்படி இந்த கருணாநிதி டிவி உருட்டினது பத்தாது அப்படின்னு திமுகவோட அல்லக்கைகளாக இருக்கிற சீப்பு செந்திலாம் அவன் ஒரு பக்கத்து உருட்டுறான். காசா பணமா உருட்டுறா மாப்பிள உருட்டுறா மாப்பிள உருட்டிட்டு இருக்காங்க. இப்படி உருட்டிட்டு இருந்த உடனே நாடு முழுவதும் வைரலாகுது இந்த விஷயம். உடனடியாக தேர்தல் ஆணையம் தலையிடுது. இதுல எந்த விதமான முறைகேடும் நடக்க வாய்ப்பு கிடையாது. இவிஎம்மோட எந்த வெளியில இருக்கிற எந்த மொபைலோ எந்த டிவைஸையும் கனெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஆதாரப்பூர்வமா அவங்க மறுக்க, உடனடியாக அந்த பத்திரிகை மிட்டே அப்படிங்கிற பத்திரிகை அது வந்து தவறாக நாங்கள் வெளியிட்டுட்டோம் அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. அந்த பத்திரிகை எப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது அந்த அவதூறு பரப்புனால அதை கொட்ட எழுத்துல பெரிய ஒரு லைனாக வந்து பெரிய ஒரு பேராகிராஃபை எழுதி போட்டுட்டு, நாங்கள் தவறாக சொல்லிட்டோம், தவறாக வந்து நாங்கள் வந்து ஒரு பதிவை பண்ணிட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறத ஒரு சின்னோண்டு ஒரு மூலையில் காரணமாக போட்டிருக்காங்க. ஆனால் நானும் இந்த கருணாநிதி டிவியில் தேடி தேடி பார்க்குறேன், எங்கேயாவது இவங்க வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்களா, எங்கேயாவது அந்த அந்த நிறுவனம் வந்து இதை மறுத்துருச்சு அதனால் இவிஎம்ல எந்த விதமான இதுவும் நடக்கலை அப்படின்னு வெளியிடுவாங்கன்னு பார்த்தா எங்கேயுமே இவங்க வெளியிடலை. ஏன்னா இவங்களுக்கு தேவை மக்களிடம் பொய்யை மட்டும்தான் பரப்பணும் அப்படிங்கிறதான் ஒரே நோக்கமாக வச்சு செயல்படுறாங்க இந்த கருணாநிதி டிவி. இப்படி கருணாநிதி டிவிக்கும் அந்த பத்திரிகைக்கும் போட்டியா அகில இந்திய ஜோக்கரா இருக்கிற பப்பு ராகுல் பூந்தி அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காரு. எவ்வளவு கேவலமான தலைவராக இருக்காரு பாருங்க.
அந்த ஒரு பத்திரிக்கை வந்து ஒரு செய்தி வெளியிட்டது, அதுல உண்மை இருக்கா என்ன இருக்கு எதையுமே பார்க்காம அது வந்து நமக்கு சாதகமா இருக்குமா பிஜேபிக்கு அகைன்ஸ்டா இருக்குமா உடனே போடியா அப்படின்னு போட்டு விட்டாப்ல. இன்னைக்கு அந்த பத்திரிக்கை மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் கூட ராகுல் காந்தி அந்த பதிவை நீக்கவே இல்லை. இவிஎம் மிஷினு பிளாக் பாக்ஸ் அப்படின்னு வெளியிட்ட அந்த பதிவை ராகுல் காந்தி நீக்கவும் இல்லை. நான் வந்து தவறா பதிவு பண்ணிட்டேன், அந்த பத்திரிகையை மன்னிப்பு கேட்டுருச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் இதுவரைக்கும் சொல்லலை. இப்படி தன்னுடைய சுயநலத்துக்காக பொய்ய பரப்புற ஒரு தலைவரை ஒரு கூட்டம் நம்பிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா நமக்கே வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா தெலுங்கானால சமீபத்தில் தேர்தல் நடந்துச்சுங்க. அந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து அதிரி புதிரி வெற்றி பெற்றுச்சு. அதிரி புதிரி வெற்றி. அப்போ வந்து எவனுமே இவிஎம் பத்தி பேசவே இல்லை. வாயை மூடி கப்பு சுப்புன்னு அப்படியே அமைதி ஆயிட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சுல்ல. இங்கே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றா உடனே இவிஎம் தூக்கிட்டு வருவாங்க. என்னைக்குமே இவங்க இவங்களோட தோல்வியை ஒத்துக்கிட்டதே கிடையாது. இவிஎம் மிஷின் மேல பழிய போட்டு தப்பிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா மக்கள் மத்தியில இதெல்லாம் இனிமே எடுபடாது. அப்ப காங்கிரஸ் கட்சி 99 இடங்கள்ல வெற்றி பெற்றுச்சே, அந்த இடங்கள்லாம் இவிஎம் வந்து சூப்பரா வேலை செஞ்சுச்சா? ஏன்யா இவிஎம்ல ஹேக் பண்ணணும்னு முடிவு பண்ணா பாரதிய ஜனதா கட்சி ஏன் வந்து தனிப்பெரும்பான்மை பெறாம 240 சீட்டோட நிறுத்துறாங்க? அடிச்சு தள்ளியிருப்பாங்களா 400 சீட்டை? ஏன்னா கருத்து கணிப்புகளும் இவங்களுக்கு சாதகமா வந்துச்சு, கள நிலவரமும் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நிலவரம் இருந்துச்சு. அப்படின்னா ஈஸியா அவங்களுக்கு பண்ணிருக்கலாமே, யாருக்குமே சந்தேகமா வந்திருக்காத. என்னையா நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு இன்னைக்கு மக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கருணாநிதி டிவிக்கு போட்டியா சுண்டிவிக்காரன் ஒரு செய்தியை போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான்னா, மாட்டிறைச்சி வைத்திருந்தவர்களின் வீடுகள் இடிப்பு, மத்திய பிரதேசத்தில் வந்து மாட்டிறைச்சி வைத்திருந்தவங்களோட வீடுகள் இடிப்பு அப்படின்னு செய்தியை போட்டிருக்கான். ஆக்சுவலாக என்னன்னா அங்கே என்ன நடந்திருக்குன்னா, அங்கே வந்து சட்டத்துக்கு புறம்பா மாட்டிறைச்சி வெட்டியிருக்காங்க. அவங்களுடைய வீடுகள் எல்லாமே புறம்போக்கு இடத்துல இருந்திருக்கு. அதனால அரசு இடிச்சு தரமட்டம் ஆக்கியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தி. ஆனால் அதை எதையுமே தமிழகத்தில் உள்ள சேனல்கள்லாம் டீட்டெயிலாக வெளியிடாம பொத்தாம் போக்கில் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட அரசு இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுது அப்படின்னு ஒரு செய்தியை மட்டும் அப்படி எளிமையாக போட்டு கடந்து போயிட்டே இருக்காங்க. இப்படி தொடர்ந்து பொய் செய்திகளை வெளியிட்டு வர்ற இந்த செய்தி நிறுவனங்கள் மீது இனியாவது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்குமா? குறிப்பா எல் முருகன் அவர்கள் இந்த விஷயத்தை கவனம் கொள்வாரா அப்படின்னு நிறைய பதிவுகளை சமூக வலைதளத்தில் காண முடியுது. நிச்சயமா இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுத்தாதான் இது மாதிரி பொய் செய்திகளை பரப்பி மக்களை குழப்பறதை இவங்க நிறுத்துவாங்க. இல்லைன்னா இதுக்கு மேலேயும் இவங்க பொய் சொல்றதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அடுத்து என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக தொண்டர்கள் திமுகவுக்கு தான் ஆதரவளிப்பார்கள் அப்படின்னு திமுகவில் இருக்கிற அமைச்சராக இருக்கிற பொன்முடி அவர்கள் அடிச்சு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல திமுகவும் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியை தோக்கடிப்பதற்காக அண்டர் கிரவுண்டு வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு நிறைய பொலிட்டிக்கல் ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ அதை மெய்ப்பிக்கிற மாதிரி எப்படியாவது அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கே ஓட்டு போட்டுடுங்கப்பா அப்படின்னு திமுக அமைச்சர் ஒருத்தர் பேசுனது இன்னைக்கு சமூக வலைதளத்தில் கடுமையான விமர்சனம் எழுந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் மிக துயரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ரயில் விபத்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 15 பேர் தங்களுடைய இன்னுயிர்களை இழந்திருக்காங்க இந்த விபத்தில். இதுக்கு காங்கிரஸ் இந்த விபத்து நடந்த உடனே இதை அரசியலாக்குறதுக்கு முழு முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. rahulgandhi ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இருந்தப்பதான் கடுமையான ரயில் விபத்துகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, அதிகமான ரயில் விபத்துகள் நடந்திருக்கு, அதனால பாரதிய ஜனதா கட்சியோட மினிஸ்டர் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்காப்ல. இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடுமையான கண்டனம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இந்த நேரத்திலையுமா ஏன் நீங்க அரசியல் பண்ணுவீங்க அப்படின்னு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. புள்ளி விவரங்களும் நிறைய பேர் வெளியிட்டு வர்றாங்க. அந்த புள்ளி விவரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2004ல இருந்து 14 வரைக்கும் காங்கிரஸோட ஆட்சி காலத்துல 1711 விபத்துக்கள் நடந்திருக்கு. ஆனா பிஜேபியோட ஆட்சி காலத்துல 2014ல இருந்து 2024 வரைக்கும் 10 வருடங்கள்ல 678 ஆக்சிடென்ட் தான் நடந்துட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோட அரசு ஆக்சிடென்ட்டை குறைச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க, பல்வேறு டெக்னாலஜிகளை பயன்படுத்த தொடங்கியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட்டுட்டு வர்றாங்க. அது மட்டும் கிடையாது, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பாதுகாப்புக்கென்று, ரயில்வே பாதுகாப்புக்கென்று எவ்வளோ நிதி ஒதுக்குறாங்களோ அதை விட 4-5 மடங்கு நிதி அதிகமாக பாரதிய ஜனதா கட்சியோட 10 வருட ஆட்சி காலத்துல ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பதிலடியும் கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.